மண்டே மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து எங்கள் இன்பா குட்டிக்கு காலையில் பயங்கர காய்ச்சல். அப்புறம் நேற்று ஒன்றுமே சாப்பிடல, முறுக்கு சாப்பிட்டனால கொஞ்சம் லூஸ் மோஷன் மாதிரி போயிடுச்சு. நாங்கள் பயந்துட்டு பார்வை நினச்சிட்டு போய் காய்ச்சல் பார்த்தா பயங்கர காய்ச்சல் இருந்தது எங்கள் இன்பா குட்டிக்கு. அப்புறம் புஷ்பா மேடம் ரெண்டு ஊசியை போட்டு விட்டாங்க குண்டியில். அப்புறம் நைட்டு பால் குடிச்சா. இப்போ பார்த்தீங்களா, அதாவது இன்னைக்கு வந்து மண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றா. ஏன் முட்டை சாப்பிட்றா தெரியுமா? இன்னைக்கு அவங்க அக்காவுக்கு பிறந்த நாள். ஸ்ரீநிதி வெங்கடாசலம் அப்படி அந்த பாப்பாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவதான் இவங்க அக்கா, இன்பாவோட அக்காவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இன்னைக்கு ஸ்பெஷலாக முட்டை சாப்பிட்றா. காலையில எழுந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றா. இவ நல்லா ஆயிட்டா பார்த்தீங்களா? பயந்துட்டே இருந்தேன் நான். எங்கள் இன்பா குட்டிக்கு எதுவுமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் வேண்டிக்கோங்க, ஓகேங்களா? ஒரு ரெண்டு நாள்ல நம்ம வேக்சின் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.